வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல ஷேடோ கேம் தான் விளையாட போறோம். எனக்கு முன்னாடி சூரியன் இருக்குது, சூரிய ஒளி தான் பின்னாடி தெரியுது பாருங்க. இந்த சூரியனை கொஞ்சம் நல்லா காட்டுங்க, அப்பதான் ஒத்துக்குவாங்க. எது நானும் நகர்ந்து வரணுமா? ஃப்ரேம் கட் ஆகுதா? ஓகேவா? ஓ, டார்ச், ஷேடோக்கு டார்ச். சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ள போலாம். இப்ப பாருங்க, என்கிட்ட இருக்கிற ஆப்ஜெக்ட இந்த லைட்டிங் முன்னாடி காட்டுறேன். பாத்தீங்களா? இந்த ஆப்ஜெக்டோட ஷேடோ அங்க விழுகுதா? இப்ப பாருங்க, உங்களுக்கு அடுத்த ஆப்ஜெக்ட் காட்டுறேன். இப்ப தெரியுதா? இது வந்து என் கையோட சேர்ந்து தெரியுது. ஓ வாவ், விண்டோ ஷேடோ. ஆனா 2000 வருஷத்துக்கு முன்னாடி, இருங்க இருங்க, இன்னொரு ஷேடோவும் உங்களுக்கு காமிச்சிடறேன், அப்புறம் கதைக்கு போலாம். தெரியுதுங்களா எப்படி ஷேடோ வருது? இந்த கேப் வழியா லைட்டிங் பாஸ் ஆகுது, கரெக்டா? சோ இப்படித்தான் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இப்படிப்பட்ட லைட்டிங் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்படி கையெல்லாம் ஆட்டி உங்களை எல்லாம் ஏமாத்துவாங்க, அப்புறம் இது மானுங்குவாங்க, இதை நான் என்ன சொல்லிக்கலாம், யாரும் கேட்க போறது இல்ல. இப்படி நமக்கு இவ்வளோ ஷேடோஸ வச்சு நம்ம பேசியிருக்கோம். ஓகே சூரியன், நீங்க அப்படியே என்னோட பேக்ரவுண்டா வந்துருங்க, நல்லா இருக்கும். இப்படி நிறைய lighting shadows, shadow dance, shadow story அப்படியெல்லாம் நம்ம நிறைய பார்த்திருப்போம். சில நேரங்கள்ல இந்த நிழலை வச்சுதான் பொம்மலாட்ட கலையை நடத்துவாங்க. ஆனா 2000 வருஷமா நிழலே விழுகாத, நிழலே தரையில விழுகாத ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்கான் தமிழன். தமிழ அதெல்லாம் கண்டுபிடிக்கல, அவன் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் பண்ணான். ஆனா இந்த சமூகம் அதை பத்தின நிறைய கட்டுக்கதைகளை தான் சொல்லி வச்சிருக்கு. அது என்னென்ன கதைகள்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒண்ணும் இல்லைங்க, கதை தானே, என்ன வேணா சொல்லலாம். கோவில பத்தின கதைகள்ல நம்ம ஆளுங்க பட்டைய கிளப்பிடுவாங்க. அதுல எல்லாம் நம்ம டேலண்டடான ஆளுங்க தான். அந்த கோவிலுக்கு மேல அது நிக்காது, இந்த கோவிலுக்கு மேல இது நிக்கவே நிக்காது, இந்த கோயிலோட நிழல் எங்கேயுமே விழுகவே விழுகாது, இப்படி கதை சொல்லிட்டு இருந்ததை நம்ம எல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தோம். அது கூட தப்பு இல்லைங்க, தப்பு இல்ல. தஞ்சாவூருக்கு போகாத வரைக்கும், அந்த கோவிலுக்குள்ள போகாத வரைக்கும், மத்தியானம் அடிக்கிற வெயில்ல அந்த கோவிலோட நிழல்ல நிக்காத வரைக்கும், லைட்டிங்க மறைச்சா ஷேடோ விழுகும் அப்படிங்கிற அறிவியலை ஏத்துக்காத வரைக்கும், இன்னைக்கு வரைக்கும் நான் தான் பாத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்ல. நம்மளா பாக்குறோம், ஒளி பொருள் மேல பட்டு அந்த பொருள் நமக்கு தெரியுது. வேணா ஒண்ணு பண்ணி பாருங்களேன், நல்லா லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு முன்னாடி இருக்கிற பொருளை கண்ணை திறந்து பாத்துருங்க பாப்போம். பொருள் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்ப சொல்லுங்க, நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இருட்டுல நீங்க பாப்பீங்க, பொருள் தெரியாது. வெளிச்சத்துல நீங்க பாப்பீங்க, பொருள் தெரியும். அதே மாதிரி தான் தஞ்சாவூர் கோபுரத்தோட நிழல் தரையில விழுகாதுங்கிற கதைய ஒரு தலைவன் 10,001வது தடவையா நேத்தும் பேசியிருக்கிறான். நீங்க அவங்கிட்ட போய் இத நீ சொன்னையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் எப்பங்க சொன்னேன் அப்படின்னு கேட்பான். அப்படி நான் சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நான் சொல்லியிருக்கவே மாட்டேன்னு சொல்லுவான். உடனே எங்க அண்ணன் மேல இருக்கிற உன்னோட வன்மத்தை இங்க காட்டாத, உன்னை நம்ப மாட்டேன், எங்க அண்ணன் சொல்றதைத்தான் செய்வாரு, சொல்றதைத்தான் சொல்லுவாரு. பெரியார பத்தி நாட்டுல ஒருத்தர் என்ன சொன்னாரு அப்படின்னு சொன்னது இதே ஆள் தான், இதே வாய் தான்.
இதைத்தான் என் அண்ணன், என் தலைவன் என் இடத்திலே சொன்னார். பெரியாரின் சிந்தனைகளை படித்து வளர்ந்த பிள்ளைகள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் பேச்சை கேட்டு எழுத்தை படித்து வளர்ந்த பிள்ளைகள், தூர தேசத்திலே வாழ்ந்த நாங்கள் போராளிகளாக மாறி நிற்கிறோம். பெரியார் என்ற பெருமகனின் நிழலிலே வளர்ந்தவர்கள், அவர் அடிச்சுவடிலே பாதை எடுத்து பயணித்தவர்கள்.
ஆனா யாருங்க அப்படி சொன்னது அப்படின்னு இதே வாய் தான் சொல்லுச்சு.
அப்போ நாட்டுல இருந்தவங்க சுபாஷ் சந்திரபோஸ் படம் இருந்ததுங்க, எம்ஜிஆர் படம் இருந்தது, எங்கெங்க பெரியார் படம் இருந்தது வீட்டுல? எங்க அண்ணன் என்னைக்குங்க பெரியாரை பத்தி பேசி?
அண்ணா தாரே பிச்சைக்கார பையன்னு சொன்னீங்களா? இல்லவே இல்ல அப்படின்னு இந்த வாய் தான் சொல்லுச்சு. இந்த வேற வாய் நார வாய்ங்கிறது இதுக்குத்தான் ஆப்டா பொருந்துது. மத்தவங்களுக்கெல்லாம் போய் ஒவ்வொரு வீடியோ தேடி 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 கண்டுபிடிக்கணும். ஆனா இந்த சில்லற பையனை பொறுத்த அளவுக்கு தேடவெல்லாம் வேண்டாம். தஞ்சாவூர் கோயில் நிழல் மாதிரி கண்ணுக்கு முன்னாடியே தெரியும். பார்த்தோன்னே சொல்லிடலாம், ஆஹா நிழல் நல்லா இருக்கு அப்படின்னு. இது வரைக்கும் இவன் பேசின எதுவும் படிச்சுட்டு பேசினது இல்ல அப்படின்னு சொன்னப்ப நீங்க யாராவது நம்புனீங்களா? எல்லாம் குருமூர்த்தி PDF அனுப்புவாரு, அதை அப்படியே மக்கப் பண்ணி வாந்தி எடுத்துட்டு போக வேண்டியதான். அப்படி எடுத்த வாந்தி தான் தஞ்சாவூர் கோவிலின் நிழல் விழுகாது.
உலகத்திலே ஒரே ஒரு கட்டிடம் தான் என் பாட்டன் கட்டிய பெருவுடையார் கோயில், தஞ்சை பெருவுடையார். உலகத்திலே தன்னிழல் தலையில் வராதது.
ஏன் கோவிலோட நிப்பாட்டிட்டு கோபுரத்தின் நிழலே படாதுன்னு வச்சுக்குவோம். அப்படி நிழல் விழுந்த போட்டோவையும் நிறைய பேர் காமிச்சிருக்கிறாங்க. காலையில ஏறு வெயில் அடிக்கும் போது அந்த கோபுரத்தோட நிழல் கீழே விழுகும் போது அந்த இடம் ஃபுல்லா மண்டபமா இருக்கு. அந்த மண்டபத்து மேல ஏறி நின்னா நிழல் விழுகுதா விழுகலையான்னு தெரிய போகுது. இப்படி எல்லாம் சயின்டிபிக்கா அறிவுபூர்வமா விளக்கு வேணாம்லாம் நினைக்காதீங்க. நிழல் விழுகுங்கிறது சாதாரண விஷயம். அப்படி என்னோட நிழல் பின்னாடி விழுக கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி லைட் எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறோம். இப்பதான் இந்த டிஸ்கவரி லைட் கிடைச்சது, இல்லைன்னா நீங்களே பார்த்திருப்பீங்க, வேற ஒரு லைட் வச்சிருப்போம். பல வீடியோக்கள்ல நிழல் விழுகத்தான் செஞ்சிருக்கோம். இதையே இவன் திரும்ப திரும்ப பேசுறான் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அவனுக்கு என்னங்க, அவன் சீமான் அப்படித்தான் பேசுவான். இவன் ஒரு நாளும் இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் பேசுனதே கிடையாது. உடனே எல்லாம் வந்துருவீங்க, அவரோட போராட்டம் தெரியுமா, அந்த ஓட்டம் தெரியுமா, இந்த ஆட்டம் தெரியுமான்னு. மக்கள் திரண்டு போராடும் போது இவன் ஒரு நாள் போய் கொஞ்ச நாள் நின்னுட்டு வந்துருவான், அவ்வளவுதான். பரந்தூர் விமான நிலைய போராட்டம் முடிவுக்கு வந்துருச்சா, ஒரு நாள் போயிட்டு வந்தான்.
அப்புறம் மதுரை மக்களின் போராட்டம் ஒரு மாசத்துக்கு மேல நடந்துச்சு. இவன் ஒரு நாள் தான் போயிட்டு வந்தான். இப்படி மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து எதுக்கெல்லாம் எப்பெல்லாம் எங்கெல்லாம் போராடுறாங்களோ அங்கெல்லாம் ஒரு நாளுக்கு சும்மா பேருக்கு போயிட்டு வந்துருவான். அப்ப நாம் தமிழர் கட்சி எந்த போராட்டத்தையும் முன்னெடுக்கலையா அப்படின்னு கேக்குறீங்களா? இல்லைங்க, எடுத்தது. அந்த வளசரவாக்க ஸ்டேஷன்லயும் அந்த கோர்ட் இஷ்யூ வந்தப்பவும் போராட்டத்தை நடத்துனாங்கல்ல, அந்த போராட்டத்தை ஒருங்கிணைச்சதே இந்த சில்லற பையன்தான். தம்பிகளே, எப்படி தஞ்சாவூர் கோவிலின் கோபுரத்தின் நிழல் இந்த மண்ணுல விழுகாதோ அந்த அளவுக்கு பரிசுத்தமானவன் தான் இந்த அண்ணன். இருந்தாலும் அண்ணனுக்கே அழைப்பானை கொடுத்திருக்கிறாங்க. கோபுரத்தோட நிழல் விழுந்துச்சுன்னு யாரெல்லாம் ஏத்துக்கிட்டீங்களோ அவங்க எல்லாம் அண்ணனை காப்பாத்த போராட்டத்துக்கு வாங்க. நிழல் விழுகாதுன்னு சொன்னதும் நான் தான், விழுந்த நிழலை பார்த்ததும் நீங்க தான். அப்படி யாரெல்லாம் அந்த நிழலை பாத்தீங்களோ அவங்க எல்லாம் ஓடோடி வந்து அண்ணன் மேல நிழல் இல்ல அடி விழுகாம பாத்துக்கங்க அப்படி கைய கட்டி கெஞ்சி கூத்தாடி எல்லாத்தையும் வளசரவாக்க ஸ்டேஷனுக்கு போராட்டத்துக்கு வர வச்சான். அப்படியே அந்த கட்சி நடத்தின ஒரே ஒரு போராட்டம் விஜயலட்சுமிக்கு எதிராக வளசரவாக்கத்துல நடத்தின அந்த போராட்டம் தான். திருப்பி உன் புத்திய காமிச்சிட்டியே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அண்ணன் சொன்ன கருத்துக்கு பதில் கருத்து பேசு, எதுக்கு அவதூறு பரப்புற? அதுதான் மன்னிப்பு கேட்டு விஷயத்தையே முடிச்சு போட்டார்ல, அப்புறம் எதுக்கு இதை பத்தி பேசுற? இப்போ தஞ்சாவூர் கோவில் கோபுரத்தின் நிழல் மண்ணுல விழுகாது அப்படின்னு சொன்னதும் அண்ணனோட கருத்து. இந்த கருத்தை யாரெல்லாம் ஏத்துக்கிறீங்களோ நீங்க என்ன திட்டுங்க, உங்களுக்கு அந்த எல்லா உரிமையும் இருக்கு. ஏன்னா நீங்க அந்த அண்ணனின் அடிவிழுதுகள், தற்குறிகள், தம்பிகள். இல்லைங்க கோபுரத்தோட நிழல் வெயில் அடிச்சா மண்ணுல விழுகத்தான் செய்யும் அப்படின்னு நம்புறவங்க உங்க அண்ணன் சொன்ன அந்த கருத்துக்கு நீங்களே பதில் சொல்லிருங்க. இந்த கருத்துக்கு எதிர்கருத்து யாருங்க பேசுறது அதை நீங்க சொல்லுங்க. அதெல்லாம் விட்டுட்டு அண்ணன் மேல அவதூறு பரப்பாத, கருத்துக்கு எதிர்கருத்து பேசு அப்படின்லாம் சொன்னீங்கன்னா உங்க அண்ணனை முதல்ல கருத்து பேச சொல்லுங்க, அதுக்கப்புறம் எதிர்கருத்து பேசுறத பத்தி யோசிப்போம். ஏங்க முடியாதுல்ல, அப்புறம் என்ன, வாங்க போய் உங்க அண்ணனுக்கு ஓகே கருத்துன்னு ஏதாவது பேசினா எதிர்கருத்து பேசுவோம், கண்டதையும் பேசினா இப்படித்தான் பேச முடியும். எனவே பேசுவோமே இப்படித்தான் பேசுது, என்ன பண்றது? பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.